சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் எழுப்பப்பட்டு அபாய ஒலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை அடுத்து அங்கு அபாய சமிக்ஞை ஒலி எழுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் லெபனானில் இருந்து இன்று காலை ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. நேற்றிரவு மாத்திரம் 222 ஏவுகணைகள் லெபனானில் இருந்து ஏவப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கமாஸின் ஆயுதப்படையின் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் பாலஸ்தீனிய எதிரிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் தாக்குதலில் கமாஸ் தளபதி குடும்பத்துடன் பலி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக லெபனானில் கிஸ்புல்லா படையினர் வடக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கிஸ்புல்லா அமைப்புக்கு ஈரான் ஆதரவு அளித்து வருகின்றது. இஸ்ரேல் ராணுவம் தெற்கு லெபனான் எல்லைப் பகுதியில் தரைவழி தாக்குதலை தொடங்கியது. இதனிடையே இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் நகரங்கள் மீது ஈரான் ராணுவம் இரவு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. மொத்தம் 180 ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதில் சில ஏவுகணைகள் இஸ்ரேல் பகுதியில் விழுந்தன. இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்தனர். இந்த நிலையில் வடக்கு லெபனான் நகரமான திருப்போலியில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் கமாஸ் அமைப்பின் ஆயுத பிரிவான அல் கசாம் படைப்பிரிவின் தலைவரான சஜித் அட்டால்லா கொல்லப்பட்டார். அவருடன் குடும்பத்தினர் 3 பேரும் உயிரிழந்தனர். மேலும் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கமாஸ் தளபதி ஜாகி ஜாசர் ஒபி உட்பட 8 பேர் பலியானார்கள். ஹைதி நாட்டில் கலவரத்தில் 70 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கரீபிய தீவு நாடான கைதியின் பான்சோண்டோவில் நேற்று முன்தினம் நடந்த கலவரத்தில் 70 பேர் வரையில் உயிரிழந்தனர். இந்த கலவரத்திற்கான சரியான காரணம் இன்னும் வெளிவரவில்லை. இருப்பினும் இதுபோன்ற கலவரங்கள் கைதி நாட்டில் சாதாரணமானவைதான் என்று கூறப்படுகின்றது. இருந்தபோதிலும் தற்போது நடந்த பான்சோண்டோவில் பகுதிகளில் கலவரம் அசாதாரணமானது என்று கூறுகின்றனர். இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள், புதிதாய் பிறந்த குழந்தைகள் உட்பட பலியாகியுள்ளனர். கலவரத்தை ஏற்படுத்திய கும்பல் வன்முறையின் போது 45 வீடுகளுக்கும் 34 கார்களுக்கும் தீ வைத்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த படுகொலையின் பின்னணியில் உள்ள நோக்கம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. தாக்குதல் நடந்த பகுதிகள் முழுவதும் அந்த கும்பலின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் காவல் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியை சுற்றிலும் காவல் படையை கைதி அரசு நிறுவியது. பாதிக்கப்பட்டவர்கள் அதிகளவில் இருந்ததால் மருத்துவமனைகளுக்கு தேவையான மருந்துகளையும் அரசு அனுப்பியது. அது மட்டுமின்றி இந்த தாக்குதல் ஒட்டுமொத்த கைதி நாட்டின் மீதான தாக்குதல் என்று கண்டனம் தெரிவித்தது.
பாலஸ்தீனத்தின் காசா நகர் மீது இஸ்ரேல் போர் தொடங்கி நாளை மறுநாளுடன் ஓராண்டு ஆகின்றது. ஈரானின் ஆதரவை பெற்ற கமாஸ் அமைப்பிற்கு எதிரான இந்த போரில் காசாவில் சுமார் 42,000 பேர் பலியாகியுள்ளனர். இதனிடையே மத்திய கிழக்கின் பல்வேறு நாடுகளில் உள்ள ஈரான் ஆதரவை பெற்று ஆயுத குழுக்கள் கமாசுக்கு ஆதரவாக இஸ்ரேலை குறிவைத்து வான்வழியாக தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. அவர்களுக்கு இஸ்ரேலுக்கும் பதிலடி கொடுத்து வருகின்றது. அந்த வகையில் லெபனானை சேர்ந்த கிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் கடந்த மாதம் 23ஆம் தேதி லெபனான் மீது மிகப்பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை தொடங்கியது. தலைநகர் பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் கிஸ்புல்லா தலைவர் கசன் நஸ்ரல்லா, ஈரானின் மூத்த ராணுவ தளபதி அப்பாஸ் உள்ளிட்டோர் கொல்லப்பட்டனர். அதன் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் ஊடுருவி தரைவழி தாக்குதலை தொடங்கியது. இந்த நிலையில் லெபனானில் பதற்றம் நிலவி வருகின்ற சூழலில் 97 பேரை விமானம் மூலம் மீட்டதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. விமானத்திலிருந்த குழுவின் தென்கொரியா நாட்டை சேர்ந்த பிரஜைகளும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் உள்ளடங்குவதாக தென்கொரியா வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் லெபனானில் பணிபுரிந்த தூதர்கள் மற்றும் தூதரக பணியாளர்கள் தவிர சுமார் 30 தென்கொரியர்கள் இருந்ததாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி ஜூன் சுக் ஜோல் மத்திய கிழக்கிலுள்ள மோதல் பகுதிகளுக்கு ராணுவ விமானங்களை அனுப்புமாறு அதிகாரிகளுக்கு கடந்த புதன்கிழமை அறிவுறுத்தினார். அவர் பிராந்தியத்தில் தீவிரமான சண்டையின் தாக்கம் குறித்து விவாதிக்க ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். சுமார் 480 தென்கொரிய பிரஜைகள் இஸ்ரேலிலும் 110 பேர் ஈரானிலும் வாழ்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள பால்கன் தீபகத்தில் உள்ள போஸ்னியா நாட்டில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இந்த மழையால் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் 16 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். நிலச்சரிவு காரணமாக நகரங்கள் மற்றும் கிராமங்களில் உள்ள சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன மற்றும் சில இடங்களில் வீடுகள் கிட்டத்தட்ட நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் பலர் காணவில்லை என அறிவிக்கப்பட்டு அந்த நாட்டில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 2014ற்கு பிறகு போஸ்னியாவின் மிக மோசமான வெள்ளம் இதுவாகும்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.